மச்சான்ட கச்ச சின்ன பிங்கல.
எனக்கு முஷ்பாக்கு சிலவும் கட்சியில் ஆத்துக்கலாம். ஆ.
எப்படா டேய், சாவு பட்டி படிக்கிறா படிக்கிறா படிக்கிறா.
தமக்காரர்களே, காணி உரிமையாளர்களே, இருபாட்சியாளர்களே, அன்பான பொதுமக்களே, இருபாட்சியாளர்களே, அன்பான பொதுமக்களே, பிடியளவு கமநிலத்துக்கு.
பிடியளவு கமநிலத்திற்கு.
புள்ள வயற்காணி மேட்டு காணி நலத்திற்கு.
புள்ள வயற்காணி மேட்டு காணி நலத்திற்கு. பிடியளவு கமநிலத்திற்கு, புள்ள வயற்காணி மேட்டு காணி நலத்திற்கு, நம்ம நலத்திற்கு.
முடியுமெம்மால் பயிர் வளர்த்திடுவோம்.
முடியுமெம்மால் பயிர் வளர்த்திடுவோம்.
முழு தேசத்தையும் உணவினாலே பாதுகாப்போம்.
முழு தேசத்தையும் உணவினாலே பாதுகாப்போம்.
முழு தேசத்தையும் உணவினாலே பாதுகாப்போம்.
தேங்காய் இல்லை. ஆ? தேங்காய் என்ன விலை? 200 ரூபா. தேங்காய் சிரட்டைக்கு.
வனம். கந்தவனம் மச்சான் கந்தவனம். என்ன கதையாம் உள்ள, என்ன கதையாம்? என்ன பிரச்சனை பூபாலா, என்ன பிரச்சனை? ஆ?
கொஞ்சம் கதையை கேளுடா.
ஆ?
சரியான கஷ்டமா கிடக்கு, புத்திய பஞ்சமா கிடக்கு.
பஞ்சம் அடிக்குது.
ஓ.
ஆ, தலையை பார்த்தா விளங்குது.
மரக்கறியும் வாங்கேலா. அரிசியும் வாங்கேலா. காலையில தண்ணிச்சோறு சாப்பிடலாண்டு தேங்காய பார்த்தா தேங்காய் சிரட்டைக்கு மேல இல்லை.
தேங்காய் இருந்த வனம், நம்மட கந்தவனம், பாலைவனம், எல்லாம் பாலைவனம். எப்படியாது தங்க யுவன், எப்படியாது?
கைப்பட்டா அது சொர்க்கம்தான்.
அந்த கதை.
கைப்பட்டா அது சொர்க்கம்தானே.
கைப்பட்டா கைலாயம். கைப்பட்டா கைலாயம். மண்ணெல்லாம் பொன்னாகும். மண்ணெல்லாம் பெரியம்மா பொன்னாகும்.
கொத்தோனும் புரட்டோனும் நல்ல பயிர் வளர்க்கோணும். இல்லையா அப்புச்சி? இல்லையா அப்புச்சி? கொத்தோனும் புரட்டோனும் நல்ல பயிர் வளர்க்கோணும். மாமரத்தை பாரு, இந்த மாமரத்தை பாரு.
நிழலும் தரும், நல்ல பழமும் தரும்.
சொல்லுகிறாரு.
நிழலும் தரும், நல்ல பழமும் தரும்.
சுற்றும் முற்றும் பார்த்து பார்த்து, சுற்றும் முற்றும் பார்த்து பார்த்து வெற்று காணி போட, வெற்று காணி போட போடா. நாட்டிடுங்கோ, பயிர் வளர்த்திடுங்கோ, நாட்டிடுங்கோ, பயிர் வளர்த்திடுங்கோ. எங்கட வேலியோரம் இருந்த முருங்கை மரத்துல இருந்ததா இல்லையா? இப்ப எங்க அதெல்லாம்? ஆ? வீட்டுக்கு பின்னால நாடங்கொடி, முன்னால பாவக்கொடி, சட்டிக்குள்ள கொச்சிக்கண்டு இருந்ததா இல்லையா?
டேய், இலக்கிலி. இந்த பலாக்கட்டுக்கு இருக்கும். இந்த வாசல்ல ஒரு இடம் ஒன்று இருக்கு, பலாக்கடை நாட்டிட்டா.
மச்சான்ட கச்ச சின்ன பிங்கல.
எனக்கு முஷ்பாக்கு. சிலவும் கச்சையும் இல்லாத்துக்கலாம். ஆ?
எப்ப இருந்தா, டேய், சார், படிச்சுடுறா, படிச்சுடுறா, படிச்சுடுறா.
வேற வேகம் படிச்சுட்டு போயிடுவாங்கடா.
அவளுக்கு என்ன? ஆ? அவன் பெரிய கோடி. கொஞ்சம் கொஞ்சம் இது கழுத்துல பாருங்களேன். பெரிய மாலை கொடி, ஆ? காதுல தோடு, இங்க 10 விரல்ல மோதிரம் கிடக்கு, மின்னுது. காசி பெட்டி கணக்குல கிடக்கு உள்ள. உழைக்கிறாங்க.
அவங்க உழைக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. ஏன் நம்ம பொறாமப்படுவான்?
நான் கையில உள்ள உங்களை வயித்தெரிச்சல். ஆ? மேட்டு காணி கிடக்கு, வயல் கிடக்கு. வெட்டு மிஷின் எடுக்க போறானா புள்ள?
பொறாமையை பத்திலா?
அவனுக்கு என்ன? ஆ? இப்ப நான் அவன்கிட்ட அஞ்சு ஜோடி கொச்சிக்காயும் அரிசி வாங்க வந்தேன். இது அவன்ட காதுல கேட்டுச்சோன்னு சொன்னா தரை மாட்டான். சொல்லிவிட்டுருவா, இது நம்மளுக்குள்ளே இருக்கட்டும். ஆ, மச்சான்.
வாங்க தான்.
ஆ, என்ன மாதிரி?
பக்கத்துல ஒரு ஏக்கர் காணி கிடந்துச்சு, நான் போட்டா இந்த முறை.
அது 5 வருஷமா மச்சான்.
ஆ.
எந்த கால் கூட அந்த நிலத்துல படல.
அடா பாவி.
கதையை கேளுங்க. 5 வருஷமா கால் கூட நிலத்துல படலையா காணிக்குள்ள.
இந்த வருஷம் அந்த வயலுக்கு நாங்க வேடிக்கையிட்டா?
சீ, சீ, அதெல்லாம் வேணாம் புள்ள.
ஏன் போகல?
அது கிடக்கட்டும்.
நாங்க செய்யறோமே.
அதெல்லாம் போய் குடுக்கறோம் மச்சான். ஒருத்தர் அது எப்படி கிடக்கட்டும்.
சரி, உண்ட வளவே நல்ல பசல மந்தாயடா. என்ன போட்டா நல்லா வருமே, செழிப்பா.
ஓ மச்சான், பசல்ல மண் தான், போட்டா வளரும் தான்.
ஆ.
எனக்கு நேரம் இல்லடா.
என்ன வேலைடா?
அவ்வளவு வேலை பிஸியான ஆள் தெரியும் தானே.
ஆ.
ஓ.
ஒரு வேலையும் இல்ல.
அது தெரியும் தான் மச்சான். நான் என்ன உள்ளது?
பின்னாடி இருக்கா போட்டோ?
ஒன்று தமிழே, ஒன்று தமிழே.
உள்ள வீடு வீடாக கொண்டு தெரியுது. உணவு பாதுகாக்கப்படும் தெரு தொகுப்பு உருவாக்கம் முறுக்கு.
படிச்சிருக்கியானே?
ஓ, கொஞ்சம்.
முகம் மறைக்கிறது, கீழே குனிஞ்சு பாரு.
ஆ, சரிதான்.
ஆ. உறங்கு உங்கமத்தொழில்.
என்ன மச்சான்?
நீ என்ன விளங்கி சிரிக்கிறான், விளங்கி சிரிக்கிறான்.
எனக்கு விளங்கல மச்சான், கொஞ்சம் விளங்கப்படுத்திட.
என்ன விளக்க வேண்டா?
ஆ.
உண்ட வீட்டுக்கு முன்னால ஒரு துண்டு கிடக்கு தானே?
ஓ. ஓ.
வீட்டுக்கு பின்னால கிடக்கு.
ஓ.
அங்க ஒரு ஏக்கர் அப்படி கிடக்கு தானே?
ஓ ஓ, கிடக்கு.
சும்மா ஒன்றும் செய்யாம.
ஓ மச்சான், நீ சொல்லக்குள்ள விளங்குது.
அதுக்கு ஆப்படிக்க போறாங்க.
இல்ல,
அதே கேளு. நான் சொல்றதை இனியும் பைத்தியாரணமாக எடுத்து போகாத. ஒரு மாதிரியான அரசாங்கம் கொண்டு வந்திருக்கி, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகுது. அதுக்கு தான் இந்த விளக்கம். பிடியளவு கம நிலத்துக்கு அந்த பிடிச்சிருக்கு பாரு. அந்த நேரத்தில் எங்க அம்மா மார் சோறாக்க முதல் ஒரு புடி அரிசி எடுத்து பானைக்குள்ள போடுவாங்க இல்லையா காஜி? போடுவாங்க. ஒரு காலகட்டத்தில் 2 கிழமை 3 கிழமைக்கு ஒருக்கா அரிசி இல்லாம போனா மண்பானையை தூக்கி பார்த்தா மண்பானை ஃபுல்லா அரிசி இருக்கும். அதான் பிடி அரிசி. அது நம்முடைய எப்பயும் ஆரம்பிச்சுதான் இதாவது விளங்குனா சரி.
ஓ மச்சான், எனக்கு விளங்குது.
மச்சாண்ட மேட்டுக்காணி, ஒரே ஏக்கர் வயல்காணி.
மச்சான்.
எல்லாத்தையும் பார்த்து.
டேய் டேய் டேய்.
ஓ.
எனக்கு விளங்குச்சு.
ஆ.
நம்மட தங்கையோட வீட்டுல அங்க பின்னுக்கு பார்த்தா நாடன் கொடி, முன்னுக்கு சுரக்கா கொடி.
ஆ.
ஆ?
ஊராண்ட கதையை கழிச்சு கழிச்சு வானால் போய்.
சொல்றது கேளு மச்சான், நான் கொஞ்சம் சொல்லி முடிச்சுட்டேன்னு இதை சொல்றேன்.
ஆ.
ஆ? வீட்டு அந்த கீழே பார்த்தா மரவள்ளி.
கீழே பார்த்தா.
ஓ.
ஆ.
மேலுக்கு பார்த்தா தேங்காய் குலை. அவனுக்கு இன்னும் மச்சான். ஆ? இப்ப எனக்கிட்டையும் பல கொடுக்கு மச்சான். நீ சொல்றத பார்த்தா அரசாங்கம் எடுக்கும் அந்த வளவே.
ஆ.
நானும் போயிட்டு மச்சான் கொஞ்சம் விவசாயம் போய்
ஆஹா. முதல்ல போய் மண்பட்டி ஒன்று வாங்கு.
ஆ?
ஓ. ஒன்று வாங்கி வயலை கோத்துல ஒன்றை கொத்துவானுங்க.
ஓ மச்சான். இல்ல மச்சான், நான் வயல்ல கொஞ்சம் அப்புறம்.
அண்டே ஃபுல்லா கேட்டேன்னு சொன்ன, நீ வயல் செய்யட்டான்னு கேட்டேனே.
ஓ.
ஆ, தங்கச்சி கொண்ட பஞ்சாயத்து கேட்டேனே.
கேட்டது கேட்டது.
அதே ஆரம்ப ஆப்பு நோக்கு.
இல்ல மச்சான், எனக்கு
செய்யக்கூடிய ஆக்களை கொடுத்துவான வாங்கி. நீங்க எல்லாம் தொடர்ச்சியா விவசாயம் செய்கிறார்கள். ஒன்று ரெண்டு கிடக்கு நம்மட கந்தவனம் பூவாளனம் போல கிடக்கு. அதுகள் தங்கள நிலங்களை சும்மா உறங்கு நிலைக்கு கொண்டு போகாம கட்டாயமாக அதுல பயிர் செய்யணும், விவசாயம் செய்யணும், பயனடையணும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு, அன்பாக என்னது?
கேட்டுக்கொண்டு.
வீட்டை விடுங்களேன்.
படங்களை படங்களை.
அவை தந்தவள் சாப்பிட்டு வந்தனா.
அதுதானே பனங்கிழங்கு, பனைமரம், அங்கே இங்கேயும் போடுற பனம் பழத்தை கொண்டு மண்ணை கொஞ்சம் ஏற்றி போட்டு சும்மா போட்டு விட்டா மச்சான். கைப்பு உங்களுக்கு நீ எங்க வாங்கின பனங்கிழங்கு? பொய் சொல்ல போய்.
பத்து ஒன்றாம்.
என்னண்டா உங்க ரெண்டையும் பார்த்தானே கொண்டு ஞாபகம் மாறு.
என்ன?
இந்த அம்மியும் குளவியும்.
ஓ.
அப்படிதான் இருக்கு நீங்க ரெண்டு பேரும்.
<laughs> நம்ம அம்மி பரவாயில்ல, குழவிய பதில் எப்படி இருக்கேன்? ஆ? என்ன அம்பி?
ஒருத்தன் சிரிக்கல.
வயற்காணி மேட்டுக்காணி தேசியத்தின் சொத்தாகும். புயல் போல சுழண்டு வந்தா பஞ்சமெல்லாம் செத்தாகும்.
வயல் காணி மேட்டு காணி தேசியத்தின் சொத்தாகும். புயல் போல சுழண்டு நின்றா பஞ்சமெல்லாம் செத்தாகும்.
முயலுவோம் தூங்குகின்ற நிலம் எல்லாம் வித்தாகும்.
முயலுவோம் தூங்குகின்ற நிலம் எல்லாம் முத்தாகும்.
முயலுவோம் தூங்குகின்ற நிலம் எல்லாம் வித்தாகும்.
முயலுவோம் தூங்குகின்ற நிலம் எல்லாம் முத்தாகும்.
பயபக்தியுடன் நாங்கள் பயிர் செய்தால் முத்தாகும்.
பயபக்தியுடன் நாங்கள் பயிர் செய்தால் முத்தாகும்.
எங்கள் வாழ்வு இனி முத்தாகும்.
சுகமாக வாழலாம்ன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான நாடகம். அதை புரிஞ்சா சரிதான்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை இப்ப நாடளாவிய ரீதியில் இந்த திட்டம் அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் வாகர பிரதேச கமநல அபிவிருத்திக்கு பொறுப்பான பெரும்பாக உத்தியோகத்தர் அவர்களோட தலைமையின் கீழ் சக உத்தியோகத்தர்களும் இதை ஏற்பாடு செய்திருந்தாங்க. அந்த வகையில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட கலைஞர்களுக்கும் அதேபோன்று வந்திருக்கின்ற பயனாளிகளுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் விளங்கும் எமது கிராமத்தில் உள்ள காணிகள் கூடுதலான காணிகள் விடுபட்ட நிலையில் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா எத்தனையோ வருஷம் PLR ஏத்திரிக்கம் இதுவரைக்கும் வயல் காணி செய்யப்படலை. அதே மாதிரி மேட்டு நில காணியும் குறுகிய காலத்தில், அதாவது மழை நீரை மட்டும் நம்பி செய்கிறோம், அதுக்கு பிறகு செய்கிறதில்ல. ஆகவே இதிலிருந்து விளங்கியிருக்கும் எங்கெங்கட காணிகளை நாங்களே பயிரிட்டு எங்களுக்கு தேவையானவற்றையாவது நாங்கள் பெற்றுக்கொள்வோமா இருந்தால் எங்களோட வீட்டில் மட்டும் இல்லை, எங்களோட கிராமத்தில் மட்டும் இல்லை, நாட்டிலையும் இந்த பஞ்சம் ஏற்படாதுன்றதுதான் இது சுருக்கமான ஒரு விளக்கம்.
பிடியளவு கமநலத்துக்கு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இப்போ வந்திருக்கிற புதிய அரசாங்கம் இந்த திட்டத்தினை வந்து பிப்ரவரி மாதம் 15 தொடக்கம் 23ஆம் தேதிக்கு இடையில் இந்த விழிப்புணர்வை வந்து அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்ற நோக்கோடு இதை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆகவே நிறைய இடங்களில் பல பல வித்தியாசமான முறையில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தாங்க. ஆகவே நாங்களும் வந்து இந்த வீதி நாடகம் ஊடாக மக்களுக்கு, பாமர மக்களுக்கு இந்த கருத்தானது இலகுவில் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நாடகத்தை நாங்கள் வந்து ஒருங்கிணைச்சி இதில் வந்து நிறைவேற்றியிருந்தோம். ஆகவே இனிவரும் காலங்களில் வெற்றிடமாக உள்ள அனைத்து வயல்காணிகள் மற்றும் மேட்டுக்காணிகள் என்பன வினைத்திறனான முறையில் சிறந்த முறையில் பயிர் செய்து நம்முடைய பொருளாதாரத்தை நாமே வந்து நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அத்தோடு மிஞ்சி இருக்கிற நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டு மிஞ்சி இருக்கிறதை ஏற்றுமதி பொருளாதாரத்துக்காக.